ஏறத்தாழ எட்நூற்றி நாற்பத்தி நாலு பயனாளிகளுக்கு அறுபத்தி ஒம்பது லட்சத்தி எண்பத்தெட்டாயிரத்தி முந்நூற்றி இருபது ரூபாய் மதிப்பீட்டில் இன்றைக்கு அவர்களுக்கான அந்த உபகரணங்கள் வழங்குகின்ற ஒரு விழா. அதில் முதல் கட்டமாக நம்முடைய தஞ்சை தொகுதிக்குட்பட்ட ஒரு நானூற்றி முப்பத்தி ஏழு பயனாளிகளுக்கு நாற்பத்தொம்பது லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நாலு ரூபாய் மதிப்புள்ள இந்த உபகரணங்களை எல்லாம் இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களுடைய உத்தரவின்படி இன்றைக்கு வழங்க இன்றைக்கு நாங்கள் எல்லாம் வருகை தந்திருக்கின்றோம். மறைந்தும் நம்முடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற முத்தமிழறிஞர் கலைஞருடைய காலத்திலிருந்து அவர் முதலமைச்சராக இருந்த பொழுது ஒரு முதலமைச்சர் தன்னுடன் வைத்து கொண்ட ஒரு துறை இந்த மாற்றுத்திறனாளி துறை. இன்றைக்கு அதனை தொடர்ந்து இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த துறையை தன் கைவசம் வைத்து மாற்றுத்திறனாளிகளாக இருக்கின்ற அவர்கள் ஒவ்வொருவருக்கும் இது போன்ற பயன்கள் சென்றடைய வேண்டும் என்று கண்ணும் கருத்துமாக இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கின்றார். இன்றைக்கு அவருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக நம்முடைய மாண்புமிகு விளையாட்டு மற்றும் இளைஞர் நலனுடைய துறை அமைச்சர் உயர் திரு udhayanithistalin அவர்களும் இன்றைக்கு மாற்றுத்திறனாளிகள் தன்னை தேடி உதவி என்று வந்துவிட்டால் உடனடியாக அவர் எந்த மாவட்டத்தை சார்ந்தவர் அந்த மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற எங்களுடைய இயக்கத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி அல்லது மக்கள் பிரதிநிதிகளாக இருந்தாலும் சரி, அவரே தொலைபேசியை தொடர்பு கொண்டு இது போன்று ஒரு கோரிக்கை மனு என்னை தேடி வந்தது, அவர்கள் என்ன கேட்கிறார்களோ அதை உடனடியாக செய்து தந்துவிட்டு உடனடியாக செய்து தந்ததற்கான அந்த ஆதாரத்தையும் என்னிடம் நீங்கள் வழங்க வேண்டும் என்று அவர் சொல்கிறார் என்று சொன்னால், தாத்தா தந்தை இவர்களுடைய வழியில் மாற்றுத்திறனாளிகளுக்கு மீது இன்றைக்கு அதிக கவனம் செலுத்துகின்ற ஒரு இளம் அமைச்சராக இன்றைக்கு அவர் வலம் வந்து கொண்டிருக்கின்றார். ஆக அந்த வகையில் தான் இன்றைக்கு உங்களுக்கெல்லாம் வழங்குகின்ற இந்த நிகழ்வு. குறிப்பாக இன்றைக்கு நீட் என்கின்ற அந்த தேர்வை ஒழித்தே ஆக வேண்டும் என்பதற்காக கையெழுத்து இயக்கத்தை தொடங்குகின்ற நாள் இந்த நாள் என்று நேற்று அறிக்கை விட்டிருந்தார். நேற்று இரவு கூட என்னுடைய தொலைபேசியில் பேசும்போது சொன்னார், காலை உடனடியாக இதுக்கான ஏற்பாடை செய்யுங்கள், நீட்டை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னால் உடனடியாக நாம் அவர்களுக்கு ஒன்றிய அரசுக்கு அதை பாடம் புகட்டுகின்ற வகையிலே நாம் ஒரு கையெழுத்து இயக்கத்தை தொடங்க வேண்டும் என்று இன்றைக்கு tamilnadu முழுவதும் ஆரம்பிக்க இருக்குது என்று சொல்லும்போது நான் மட்டும் அவர்கிட்ட கொஞ்சம் ஒரு அனுமதி பெற்றுக்கொண்டேன். சொன்னேன், இந்த மாதிரி எனக்கு மட்டும் கொஞ்சம் லேட்டாகும்னு சொன்னேன். எதனால் அப்படின்னு கேட்டார். இல்லை, மாற்றுத்திறனாளிகளுக்கு இது போன்ற உபகரணங்களை வழங்குகின்ற ஒரு விழாவை எங்களுடைய தஞ்சையுடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அதை ஏற்பாடு செய்திருக்கின்றார், அதை நான் கலந்துக்கிட்டு தான் உங்களுடைய நிகழ்ச்சிக்கு என்னால் வர முடியும் என்று சொன்னேன். அப்போ அவர் சொன்னார், முதல்ல அந்த நிகழ்ச்சி முடி, அதுதான் முக்கியம், அதை முடித்துவிட்டு நேரடியாக வந்து இந்த நீட் ஒழிப்பதற்கான இந்த இயக்கத்தையும் உடனடியாக நீ தொடங்கு என்று ஒரு அன்பு கட்டளையிட்டிருக்கின்றார்.
ஆக அந்த அளவுக்கு இன்றைக்கு உங்கள் மீது ஒரு அன்பும் பாசமும் கொண்டிருக்கின்ற ஒரு அரசாங்கம் தான் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய தலைமையில் நடைபெறுகின்ற இந்த அரசாங்கம். ஆக அந்த வகையில் இன்றைக்கு பல்வேறு விதத்தில் எனக்கு குறிப்பாக இன்றைக்கு எஸ்பிஐயை சார்ந்திருக்கின்றவர்கள் ஒரு பேட்டரி கார் கொடுத்திருக்கிறாங்க. இந்த பேட்டரி கார் எதற்காக வழங்கப்பட்டது என்று சொன்னால், இங்கே இருக்கின்ற ஒவ்வொரு திங்கட்கிழமையும் நடைபெறுகின்ற குறைதீர்க்கின்ற முகாமில் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு வந்த ஒரு கோரிக்கை. இந்த கோரிக்கை என்னவென்று சொன்னால், இங்கே இருக்கின்ற பஸ் ஸ்டாண்டிலேருந்து இந்த கலெக்டர் ஆஃபீஸ் உள்ள கூட வரு-, வருகின்ற பயனாளிகளாக, அதாவது மாற்றுத்திறனாளிகளாக இருக்கிறவர்களால் நடந்து கூட வர முடியல. எங்களோட கோரிக்கை மனு கொடுக்கணும்னு ஆசைப்படுறோம், ஆனால் உள்ளே நடந்து வருவதற்கான எந்த ஒரு வசதியும் இல்லை என்று சொன்னும்பொழுது இன்றைக்கு அந்த எஸ்பிஐ சார்ந்தவங்களாம் சேர்ந்து ஒரு சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டி மூலமாக ஒரு மிகப்பெரிய ஒரு அழகான ஒரு பேட்டரி காரை இன்றைக்கு நமக்காக வழங்கி இருக்கின்றார்கள். ஆக அந்த விதத்தில் எங்களை தேடி வருகின்ற அந்த மனுக்கள் அது எங்களை வந்து சேர வேண்டும். இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்திற்கு சென்றாலும் சரி, ஒரு கட்சிக்காரர்கள் நாங்கள்லாம் ஒரு சால்வை கொடுப்பதாக இருந்தாலும் சரி, புத்தகம் கொடுப்பதாக இருந்தாலும் வரிசையில் நின்றா கூட அவருடைய வண்டி, அவருடைய வாகனம் எங்கே போய் நிற்கிறது என்று சொன்னால், யார் அங்கே இருக்கின்ற ஏழை எளிய மக்கள் மனுக்களை வைத்துக் கொண்டு நிற்கிறார்களோ அவர்கள் பக்கம்தான் போய் நிற்குது. அவங்களை எட்டி பிடிச்சி அதை வாங்குறாரு அவர் அந்த ஒவ்வொரு மனுக்களையும். அப்படி எங்களை தேடி வருகின்ற மனுக்கள் சுலபமாகவும் எங்களை தேடி வர வேண்டும், அனைத்து தரப்பு மக்களும் அதை பயன்கின்ற வகையில் அது வர வேண்டும் என்கிற வகையில தான் இன்றைக்கு அந்த பேட்டரி காரை இன்றைக்கு வழங்கியிருக்கின்றோம். குறிப்பாக நம்முடைய சுற்றுலாத்துறை என்று வரும்போது நம்முடைய மாவட்டம், நம்முடைய தஞ்சை மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற ஆட்சித்தலைவருக்கு இன்றைக்கு ம-, நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருடைய திருக்கரங்களால் இன்றைக்கு வந்து ஒரு விருதும் வழங்கப்பட்டிருக்கின்ற, ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டிலே ஒரு சிறந்த மாவட்டம் என்கின்ற வகையில் அதற்கும் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் அவருக்கு உறுதுணையாக இருக்கின்ற அனைத்து அரசு அலுவலர்களுக்கும் சுற்றுலாத்துறையை சார்ந்திருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதோடு சேர்ந்து இன்னைக்கு ஒரு வெப்சைட் இன்னைக்கு நம்ம ஆரம்பித்து வைத்திருக்கின்றோம். நம்முடைய அஹ், தஞ்சையை சார்ந்திருக்கின்ற சுற்றுலா தலத்தை இன்னும் மேம்படுத்த வேண்டும் என்பதற்காக இப்படி ஒரே நாளில் பல்வேறு விதமான நிகழ்ச்சிகளை தொடங்கி வைக்கின்ற இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற, அஹ், உங்கள் அனைவருக்கும், அதே போன்று எங்களோடு கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து மக்கள் பிரதிநிதிகளுக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த அளவில் இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.